நம்ம திருச்சி மக்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பை இப்போ southern railway விட்டுருக்குறாங்க. Tambaram to Trichy special train வந்து ஜூலை முப்பது வரைக்குமே இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ட்ரெயின் நம்பர் என்ன, எப்போ தாம்பரத்துலேருந்து டிபார்ச்சர் ஆகுது, திருச்சியிலேருந்து ரிட்டர்னில் எத்தனை மணிக்கு கிளம்புது, வழியில் என்னென்ன ஸ்டேஷனில் எத்தனை எத்தனை மணிக்கு நிற்குது, எவ்வளோ நேரம் நிற்குது, இந்த எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸை விரிவாக சொல்கிறேன்.
கோடைக்காலத்தை முன்னிட்டு southern railway பார்த்தீங்கன்னா சிறப்பு ரயிலை Tambaram to Trichy, Trichy to Tambaram மார்க்கத்தில் விட்டுருந்தாங்க. இந்த சிறப்பு ரயில் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஓடுன்ட்டு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த சிறப்பு ரயிலுக்கு எக்கச்சக்க வரவேற்பு கிடைக்கவே இப்போ அந்த சிறப்பு ரயிலை இன்னும் ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த சிறப்பு ரயிலை இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ட்ரெயினுடைய டிபார்ச்சர் டைமை இப்போ மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. Tambaram டு திருச்சி வழித்தடத்தில் இந்த ட்ரெயினுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா zero six one nine one. இந்த ட்ரெயின் தாம்பரத்திலிருந்து இப்போ மூன்றரை மணிக்கு பதிலாக மதியம் மூணே முக்காலுக்கு கிளம்பும். இது திருச்சி போகும் வழியில் செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர்ன்ட்டு கடைசியில் Tiruchirappalli க்கு இரவு பத்து நாற்பதுக்கு ரீச் ஆகுது. ஒரு ஒரு ஸ்டேஷன்லையும் இந்த ட்ரெயினுடைய அரைவல் டைம், டிபார்ச்சர் டைமை இதோ நான் உங்களுக்கு போடுறேன், ஸ்க்ரீனில் பார்த்துக்குங்க. இதனுடைய ரிட்டர்ன் ட்ரிப் பார்த்தீங்கன்னா விடியற் காலை அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு Tiruchirappalli யிலேருந்து ஸ்டார்ட் ஆகி தாம்பரத்துக்கு மதியம் பன்னெண்டு முப்பதுக்கு வந்து ரீச் ஆகுது. ஸோ Tiruchirappalli யிலேருந்து இந்த ட்ரெயின் வந்து கிளம்பும்போது அதனுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா zero six one nine zero. திருச்சியிலிருந்து Tambaram வரும்போது என்னென்ன ஸ்டேஷனில் எவ்வளோ நேரம் நிற்குது, என்ன அரைவல் டைம், என்ன டிபார்ச்சர் டைம்ன்றதை இதை உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், பாருங்கள். Tambaram டு திருச்சி, திருச்சி டு Tambaram ன்ற ரெண்டு மார்க்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறுன்ட்டு வாரத்தில் அஞ்சு நாட்கள் இயங்குது. இந்த சிறப்பு ரயில்களின் எண்களை இதோ நான் ஸ்க்ரீனில் மீண்டும் உங்களுக்கு போடுறேன். உங்கள் பயணத்துக்கான டிக்கெட்டை முன்கூட்டியே நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை இப்போவே நீங்கள் ஐஆர்சிடிசியோ இல்லை மற்ற ரிசர்வேஷன் ஆப்ஸ் வழியோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். southern railway மேலும் சில அனௌன்ஸ்மெண்ட்டை இப்போ கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வேகமாக என்னன்னு இப்போ பார்த்துடலாம். மயிலாடுதுறை டு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ், அதாவது train number one six eight four செவனில் ஜூலை மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினச்சின்னா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.